விக்னேஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் பெரிய நெருக்கடியில் இருந்து தன்னை விடுவித்து கொண்ட தனசு ராசிக்காரங்க ஏழரை பிடியிலிருந்து இப்ப மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றங்களை நோக்கி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யார் இந்த குரப்பெயர்ச்சிய நம்பி இருக்கிறாங்க அப்படிங்க எதிர்பார்த்து இருக்கிறாங்க அப்படின்னாலும் எதிர்பார்த்து இருக்கிறாங்க அப்படின்றது இருக்கோ இல்லையோ உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறக்கும் பிறகு குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை சரியாக பதினொன்று ஐம்பத்தாறுக்கு குரு பகவான் மேஷராசிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த பயிற்சியானது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் அப்படிங்கிறது தனசு ராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு விரிவாக உங்களுக்கு நான் இதை சொல்ல போறேன் சேனலை உங்களுக்கு வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சேனலை முதவாட்டி பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷனை முதல்ல ஆன் பண்ணிக்கோங்க அப்போ தான் எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் வரும் தனசு ராசிக்காரங்க யாராவது உங்களோட உற்றார் உறவினர் நண்பர்கள் அப்படின்னு தான் பகிர்ந்து பயனளிக்குமாறே கேட்டுக்கொள்கின்றேன் தெரிஞ்ச தகவல் வந்து நம்மளுக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரிய வைக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்க மனதுல இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்க தனசு ராசிக்காரங்களுக்கு மற்ற இதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்க அதே மாதிரி இந்த குரு பயிற்சி தனசு ராசிக்கு ரோக குருவாக உள்ள வருகிறார் அவருக்கு என்னென்ன பலன்கள் தனசு ராசிக்காரங்களுக்கு கொடுக்குறார் அப்படிங்கிறத பார்ப்போம் மனசு ராசி பூராட நட்சத்திரம் இது சுக்கரனுடைய நட்சத்திரம் மொத்த தசா காலங்கள் இருபது வருடம் என்னுடைய கேல்குலேஷனுக்கு ஒரு பதினாலு வருடம் எடுத்துக்கிறேன் அடுத்தது உங்களுடைய தசா புத்தி தசா இருப்பு எவ்வளவு இருக்கு அப்படிங்கறது உங்களை ஜனனகால ஜாதகத்துல செக் பண்ணி பாருங்க பதினாலு வருஷம் இருக்கும்போது ஒரு சில பேருக்கு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் அப்படின்னு டிஃப்ரெண்ட் கண்டிப்பா உண்டு அதுக்கப்புறம் சூரிய திசை ஒரு ஆறு வருஷம் மொத்தம் இருபது வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்னா திருமணம் ஆகாமல் இருக்குவீங்க அப்படின்னா இந்த லவ் மேரேஜ் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய படிப்பு அப்படிங்கிற விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது ஏன்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு தான் போவீங்க டான்ஸு அப்புறம் சிங்கிங்கு காம்படிஷன்ஸு அப்புறம் வந்து உங்களுடைய ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக அதில் தான் உங்கள் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும் படிப்பில் கொஞ்சம் பேலன்ஸ்டா போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும் அதே மாதிரி சு சுக்கரனுடைய இதுவும் இருக்கு சூரியனுடைய கரகத்துவமும் இருக்கிறதுனால நிறைய அரசாங்க பணியில் வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அரசாங்க வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும் இருந்தாலும் ஆறாம் இடத்துக்கு வருகின்ற குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுப்பாருன்னா ரண ரோக ரோக சத்ருஸ்தானம் கூட இருக்கிற அவங்களே வந்து ஒரு சில பிரச்சனைகளை கொடுப்பார்கள் குறிப்பா பழக்க வழக்கங்களில் பொருளாதார நிலைகளை ரொம்ப கவனமா இருக்கணும் கடன் தேவை இல்லாமல் வாங்கி நெருக்கடியில் சிக்காமல் பார்த்துக்கணும் தேவைக்கு அதிகமான விஷயத்துக்கு நீங்க பேசாமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும் எட்டு வருடத்துல இழக்க வேண்டியது எல்லாமே இழந்துட்டோம் அப்படின்றது ஏழரை சனினால நிறைய பிரச்சனைகளை நாங்கள் உருவாக்கி உயிர் மட்டும்தாங்க போகல அது மட்டும்தாங்க மிச்சம் இருந்தது மற்றது எல்லாமே அவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துல இருந்து இப்ப மீண்டு வந்தக்கூடிய இந்த தனசு ராசிக்காரங்க இந்த ஆறாம் இடத்துக்கு குரு அப்படிங்கிறது இறைவன் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தில் ஆறாம் இடத்துக்கு குரு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொல்லைகளை ஒரு மன மகிழ்ச்சியும் பண வரவுகளும் வரவு அதுக்கான செலவுகளும் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கு மூணாம் இடத்துல சனி அப்படி வரும்போது பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கை நிதானம் அப்படிங்கிறது இருக்கும் ரெண்டு வருட காலங்கள்ல இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுத்துரும் வார்த்தைகளை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய ஜாக்கிரதையும் முன்னிப்பும் கவனமும் எச்சரிக்கையும் இருக்கிறது ரொம்ப நல்லது உண்மையா சொல்ல போனீங்க அப்படின்னா விமர்சனங்களுக்கு உள்ளாகப்படுவீங்க ஓகேங்களா இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மே மாசத்துக்கு அப்புறம் பத்தாம் இடத்தை பார்வை பார்க்கும் போது புது வேலை புது கார் புது பைக்கு நல்ல மாற்றங்கள் இடம் மாற்றங்கள் அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பா இருக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பட்டம் பதவி அப்படிங்கறதெல்லாம் அலங்கரிக்கக்கூடிய காலகட்டமாக இப்ப கண்டிப்பா உருவாகும் மற்றது சந்திர திசை இருபது வயசுல இருந்து முப்பது வயசு ஒரு அஷ்டமாதிபதி திசை திருமணம் ஆகாதவங்களுக்கு சுபகாரியங்களாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் போது சுப விரயங்களை கண்டிப்பா கொடுத்துரும் ஆண்டவன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கணவனாக இருக்கும் போது ஒரு நல்ல மனைவியோ மனைவியாக இருக்கும் போது நல்ல கணவனையோ அவர் கண்டிப்பா வந்து அப்படிங்கிறது தான் உண்மை விஷயம் பன்னெண்டாம் இடத்து விரயம் அப்படிங்கிறது கட்டுக்குள்ள நம்ம வச்சுக்கிறதுக்கு லோன் கீன் வாங்காம இருக்கிறது ரொம்ப நல்லது பத்தாம் இடத்துல காரியம் நடக்கக்கூடிய ஒரு தொழில் காரியம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் திரும்ப தூர தூரதேச பயணங்கள் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு இப்போது ஏற்படும் பிஆர்ஓ குடியுரிமை அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் வேலைக்கு ஒட்டு மொத்தமாக இந்த ஏழரை சனி உங்களுக்கு மிகப்பெரிய சாதகம் இல்லாத பாதகம் நிலையில இருந்தாலும் இப்போது அதுல விட்டு விலகி வர்றது அப்படிங்கறதே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் புது வேலை புது காரு புது பைக்கு அப்படின்னு மாத்தணும்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உருவாக்கி கொடுத்துரும் நிறைய விமர்சனங்கள் அப்படின்னா என்ன ஜெயிச்சுட்டேங்க அதனால விமர்சனங்கள்ல மாட்டிப்பீங்க அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருங்க அதே மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது நீங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிற போது சந்திரன் உங்களுக்கு நன்மையை பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சில இடர்பாடுகளையும் கொடுப்பார் அப்படிங்கும்போது கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி செபா திசை முப்பது வயசுல இருந்து முப்பத்தி ஏழு வயசு இந்த காலகட்டத்துல சகோதர வழியில நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு வீடு மனை யோகம்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு வந்து போது பிரம்மாண்டமா லக்ஸுரியஸா வாங்கணும்னு யோசிப்பீங்க அது சில தங்கு தடைகள்ல அது விட்டு போகக்கூடிய காலம் புதிய வீடு வாங்கணும் அப்படின்னு கேட்டச்சிங்கன்னா நீங்க சில உன்னிப்பான விஷயங்களை கவனிச்சு அதன்படி நீங்க ஸ்டெப் எடுத்தா மட்டும்தான் கிடைக்கும் ஆனா லோன் வாங்கி நீங்க பண்ணீங்கன்னா நல்லா மாடிப்பீங்க தொழில் நடத்துறதுக்கு லோனை வாங்குற பிஸ்னஸ் லோன் வாங்குகிறேன் பர்சனல் லோன் வாங்குகிறேன் ஒஃபிஷியல் லோன் வாங்குகிறேன் அப்புறம் வந்து வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்குறான்னா இந்த காலகட்டத்தில் அது மாதிரி வாங்குறதுக்கு ட்ரை பண்ணாதி ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ரோக உருவாக தான் உங்களுக்கு உள்ளே வரார் போது அந்த பிரச்சனைகளை உங்களை அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது தான் விஷயம் எல்லாம் கடனை வாங்கி மாட்டிக்காமல் வெளியில் வாங்க அப்படிங்கிறது தான் அறிவுறுத்தப்படுகிறது காரியங்கள் பண்ணணுங்க மேரேஜ் பண்ணுங்க பிரம்மாண்டமாக பண்ணாதீங்க என்ன இருக்குதோ அதை வச்சு பண்ணு அது மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ கொஞ்சம் கவனம் எடுத்து பண்ணுறது ரொம்ப நல்லது செகண்ட் மேரேஜ் அப்புறம் அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் லேட் மேரேஜ் நடக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும் அதே மாதிரி தொழிலில் மிக பிரம்மாண்டமாக அவங்களுக்கு வாழணும் அப்படின்னு நினச்சோன்னா உங்க ஜனன கால ஜாதகத்துல இந்த செவ்வா திசை எப்படிப்பட்ட விஷயம் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து சில பேருக்கு செவ்வாய் திசை ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கெல்லாம் இப்போ நல்ல காலமாக சில பேர்த்துக்கு அமையும் அது உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது இன்னும் தெளிவாக கிடைக்கும் ஐடி செக்டர்ல உள்ளவங்க மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்கள இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கணும் என்ன மறைமுக சூழ்ச்சி அப்படிங்கறதெல்லாம் கிடைக்கும் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாந்திரிகம் போன்ற சிக்கல்ல இருந்து உங்களை காப்பாற்றிக்கொள்ளும் குலதெய்வ வழிபாடு இன்றைய திசை முப்பத்தி ஏழு வயசுல இருந்து வயசு வரைக்கும் இந்த ராகு திசை மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை காத்து அதன் பிறகு ஒரு சில பிரச்சனைகளையும் கொடுத்துரும் இந்த ராகு திசை ஒருத்தருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா பீக்கா பிரம்மாண்டமா இருவன் இது உங்களுடைய ஜாதகத்துலதான் ராகு திசையை பத்தி ஆய்வு செய்ய வேண்டும் ராகு நல்ல இடத்துல இருந்தா மட்டுமே உங்களுக்கு சுகபோக வாழ்க்கையை கொடுத்து மிகப்பெரிய வளர்ச்சியும் பிரம்மாண்டத்தையும் கண்டிப்பா கொடுப்பேன் ராகு தவறான இடத்துல எட்டாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ மறையும் போதோ இல்ல மறைந்த கிரகங்கள் ஒரு சில இடத்துல தவறான வீட்டில் போய் உட்காந்துருச்சுனாலோ மிகப்பெரிய கொடுமையை கொடுக்கும் சண்டை சச்சரவுகள் பிரிவு துக்கம் அப்படிங்கறதை ஏற்படுத்தும் அது வராம இருக்கிறதுக்கு குரு பார்வையாவது இருக்குதா அப்படின்னு கேட்டா குடும்பஸ்தானத்துல பார்க்கும் போது ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமற்ற இருந்தாலும் உங்களுக்கு வாழக்கூடிய ஜீவனத்தையும் கொடுத்து வாழ்க்கையும் ஒரு விஷயங்கள்ல ஒரு புது வழியை காட்டும் இந்த ராகு திசை அப்படிங்கிறது கடந்து செல்வது அப்படிங்கிறது நல்ல யோகமாக இருப்பின் இறுதியில் இல்ல அது ஒரு துன்பத்தை கொடுத்துரும் இல்லைங்க எனக்கு யோகமாவே இல்லைங்க ராகு கஷ்டத்தை தான் குடுக்கிறாருன்னா குரு திசை மிகப்பெரிய அளவுல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையும் கண்டிப்பா கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு நிச்சயம் மாற்றுக்கிறதுக்கு இடமல்ல குரு திசை ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து வயசுல இருந்து எழுவத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த குரு திசை ரோக குருவாக வரும்போது உங்க தொழில் வகையில ரொம்ப நல்லா இருப்பீங்க உத்தியோக வழியில நல்லா ப்ரொமோஷன்ஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நடக்கும் ஆனா மறைமுக சூழ்ச்சியும் எதிர்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும் அது மட்டும் அல்லாமல் சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நான் நல்லா தாங்க பண்ணிட்டு இருந்தேன் பர்ஃபாமன்ஸ் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தேன் ஆனா யாருக்கோ எனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இன்னொருத்தருக்கு கிடைச்சிருக்குங்க அப்படிங்கிற ஒரு வேதனை குரல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல தாயார் வழியில் ஒரு சில கவனமாக எடுத்துக்கொள்வது நாலாம் இடத்துல ராகு இருக்கும் இடமாற்றம் உத்தியோக மாற்றம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கும் வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள் அப்படிங்கறதெல்லாம் தூரதேச பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் நல்ல மாற்றம் வீடுக்கு திரவ பிரவேஷம் பண்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடந்தே ஆகும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சன உண்மை அடுத்தது சனி திசை எழுவத்தி ஒரு வயசுல தொண்ணூறு வயசு வரைக்கும் சனி திசை தனசுராசிக்காரங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய நன்மை இல்லை இருந்தாலும் மகர லக்னம் கும்ப லக்னமாக இருக்கும் போது சனி திசை இங்கே இருக்கக்கூடிய உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை பொறுத்தே அது மாறுபடும் சனி திசை பொதுவாகவே அவயோக திசையாக இருக்கும்போது உங்க ஜாதகத்துக்கு சரி மிகப்பெரிய க கஷ்டமான என்ன சனி ஆட்டி படைச்சா என்ன பண்ணுவார் அது பத்தொம்போது வருடங்களை கொடுப்பார் ஆனா குரு அப்படிங்கிறவர் உங்களை காப்பாற்றுவார் தொழிலில் ஜீவனத்துல நிறைய நெருக்கடிகள்லேருந்து உங்கள் தொழிலில் பிரச்சனைகள்லேருந்து பிரச்சனைகள்ல மீண்டு வருவார் ஆனாலும் ஒரு சில கொடுமைகளும் கஷ்டங்களும் அடிதடி சண்டை பிரச்சனை அப்படிங்கறதெல்லாம் சனி திசையில கொடுத்துருவோம் சனி திசையில உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டத்துல அவர் இருக்கார் புத்திர வழியில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படி தோஷங்கள் அப்படிங்க கொடுக்கறதும் அவங்க வழியில் ஒரு சில திண்டாட்டங்களும் இந்த சனி திசையில உருவாக்கி கொடுத்துரும் அடுத்தது புதன் திசை இது வந்து தனுசு ராசியோ தனசு லக்னத்துக்கோ ஏழுக்கும் பத்துக்கும் உடைய மரகாதிபதி பதகாதிபதி கேந்திராதிபதி எனும் நிலை பெறுகிறார் அப்படின்னு சொல்லலாம் இந்த லக்னத்துக்கு புதன் ஆட்சி உச்சம் பெறாமல் இருக்கிறது ஒரு நல்லது மூன்று ஆறு பதினொன்று நிமிடங்களில் சுபராக வலுப்பட்டிருந்தார் வலுப்பெற்றிருக்கும் நிலையில் தன்னுடைய தசா காலங்கள் யோம அமைப்புகளை கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கிடல அதனால புதன் திசையில எப்படிப்பட்ட இடங்கள்ல இருக்கும் போது புதன் திசை பண்ணுவார் அப்படிங்கிறது உன் மேற்கொண்ட மாதிரி இருந்துச்சுன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் எங்கெங்கெல்லாம் இருக்க நான் சொல்லிட்டேன் ஆனா பொதுவாகவே புதன் திசை வம்பு வழக்கு கேசு கோர்ட்டு அப்படிங்கிறது கொடுப்பார் கடனை கொடுப்பார் அப்படிங்கும் போது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பை கொடுக்கும் இந்த தனசுராசி பூராட நட்சத்திரத்துக்காரங்க வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கரகோரையில் மகாலட்சுமி வழிபாடு பண்றது அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் குரு தஷனாமூர்த்தி வேண்டி வருவது சிவ வழிபாடு அப்படிங்கிறது வில்வ மாலையை வச்சு வில்வ மாலையை நீங்கள் கொடுத்துட்டு வர்றது ரொம்ப நல்லது அது மாதிரி எந்த கிழமையினாலும் பரவாயில்ல சிவ வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது குலதெய்வ வழிபாடு இன்றையமையாதது இந்த தனுசு ராசி புராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகாயீஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சுட்டு